மக்கள் சந்தையை பற்றி கற்றுக்கொள்ள நேரம் ஒதுக்காமல் நேரடியாக பணத்துடன் வருகிறார்கள். எங்களிடம் 1 லட்சம் இருக்கிறது, நாள் முழுவதும் உழைப்போம், வர்த்தகம் செய்வோம், 10 20 ஆகும், 20 40 ஆகும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. நீங்கள் திரையில பார்க்கும்போது 5 லட்சத்திற்கும் மேல் லாபம் இருக்கிறது. ஒரு நாள் இருந்தது, அப்போது என் ஐநா தொகுப்பு 4 லட்சம் இருந்தது. ஒரு சம்பளம் முதல் ஒரு நாள் லாபம் வரை இதை விரைவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஹாய் எவரிவன், இது சுபாஷ் மற்றும் பலர் என்னை பவர் ஆஃப் ஸ்டாக்ஸ் என்று அறிந்திருப்பார்கள். இன்று நான் உங்களிடம் பேசப் போகிறேன் ஒயிட் Trading. பலர் என்னிடம் கேட்கிறார்கள், சார் நீங்கள் ஏன் Trading தொழிலை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று. மக்களிடம் ஒரு தவறான கருத்து உள்ளது, எதுவும் ஆகவில்லை என்றால் Trading செய்ய வேண்டும் என்று. பணம் குறைவாக இருந்தால் வர்த்தகத்தின் மூலம் சம்பாதிக்கலாம். இது ஒரு குறுகிய வழி, ஆனால் இது எவ்வளவு கடினமாக இருக்க முடியும் என்பதை விளக்கப் போகிறேன். எவ்வளவு நேரம், அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிகள் தேவைப்படுகின்றன என்பதை விரிவாக சொல்லப் போகிறேன். இன்று பவர் ஆஃப் ஸ்டாக்ஸ் என்றால் என்ன என்பதின் உண்மையான அர்த்தத்தை விளக்கப் போகிறேன். அப்படியானால் வீடியோவை தொடங்குவோம். நான் உங்களுக்கு குறுகிய விளக்கங்கள் சொன்னால், பவர் என்றால் வர்த்தகத்தின் உள்ளே எவ்வளவு அதிக திறன் இருக்கிறது என்பதை பற்றி. நான் உங்களுக்கு என்னுடைய சில நிலைகளை இப்போது காட்டினால், நான் ஒரு வர்த்தகர் என்று உங்களுக்கு தெரியும். நான் எப்போதும் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிறேன். திரையில் நீங்கள் பார்க்கும்போது 5 லட்சத்திற்கு மேல் லாபம் இருக்கிறது. ஒரு நாள் இருந்தது, அப்போது என் நழி தொகுப்பு 4 லட்சம் இருந்தது. ஒரு ஆண்டு சம்பளத்திலிருந்து ஒரு நாள் லாபம் வரை இது என்னால் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியும். எனவே உங்களிடம் ஒரு பார்வை இருக்கும். வெள்ளை வர்த்தகத்தை நேரடியாக நான் உங்களை அழைத்துச் செல்கிறேன். 2014 அப்போது எனது பொறியியல் இறுதி ஆண்டு இருந்தது. நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியிருந்தது. ஏனெனில் என் கல்வி இவ்வளவு வலுவாக இல்லை, 60% இல்லை. ஆனால் எனக்கு ஒரு டிகிரி இருந்தது. நான் எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு குழப்பம் இருந்தது. நீங்கள் அனைவரும் குழப்பத்தில் இருப்பீர்கள் போல. அந்த நேரத்தில் நான் வர்த்தகத்தை பற்றி கொஞ்சம் கேட்டிருந்தேன். எங்கோ நண்பரிடமிருந்து எங்கோ நண்பரின் காரணமாக எனக்கு கொஞ்சம் ஐடியா இருந்தது. இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு நான் வீட்டிற்கு சென்றேன். வழக்கமாக வேலை கிடைக்காது, ஏனெனில் 60% இல்லை. எனவே நான் பெற்றோரிடம் சென்று சொன்னேன், எனக்கு வர்த்தகம் செய்ய வேண்டும் என்று. வர்த்தகத்தின் பெயரை முதலில் கேட்டபோது அவர்கள் சரி என்றார்கள். ஆனால் சுற்றுப்புறத்திலிருந்து குடும்ப உறுப்பினர்களிடம் அல்லது நண்பர்களிடம் பேசினார்கள். எல்லோரும் வர்த்தகம் இது சூதாட்டம், இதிலே பணம் போடாதே, இதிலே கால் வைக்காதே என்று சொன்னார்கள். அவர்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள், வர்த்தகத்திலிருந்து கொஞ்சம் தூரமாக இரு என்று. நான் நினைத்தேன், இல்லை, கொஞ்சம் முயற்சி செய்யலாம். நான் சந்தையை பற்றி தெரிந்து கொள்ள முயன்ற போது 5000 ஒரு பாடநெறி இருந்தது. நான் அங்கு சென்ற போது விலை எப்படி தெரிகிறது அல்லது வரைபடங்கள் எப்படி தெரிகின்றன, குறியீடுகள் எப்படி தெரிகின்றன என்பதை கற்றுக்கொண்டேன். ஏனெனில் அதற்கு முன்பு நான் வெறும் தேடிக்கொண்டிருந்தேன். நான் மாதம் எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியும் என்று நீங்கள் செய்யும் போல எனக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரியாது பங்கு சந்தை என்னவென்று ஆரம்ப நாட்களில் நான் பார்த்தது என்னவென்றால், இங்கே குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்கலாம் என்று.
அப்பொழுது நான் கோர்ஸ் செய்த போது முதல் முறையாக பார்த்தேன். பார்த்தபோது சந்தையில் விலை நகர்வதை மதிப்பீடு செய்ய சில குறியீடுகள், சில செயல்முறைகள் உள்ளன என்பதால் அது எனக்கு கொஞ்சம் கவர்ச்சியாக தோன்றியது. அந்த எல்லா விஷயங்களையும் பின்பற்ற முயற்சித்தேன். அதனால் எனக்கு பங்கு சந்தை மிகவும் கவர்ச்சிகரமாக தோன்றியது. ஏனெனில் இதுவரை நான் பார்த்த எந்த துறையிலும் இவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கவில்லை. வேலையில் எனக்கு எப்போதும் இப்படிதான் தோன்றும். இந்த நேரத்தில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. நான் வாழ்க்கையில் ஏதாவது சாதிப்பேன் என்று நினைத்தேன். நான் ஒருபோதும் சிறிய கனவை பார்த்ததில்லை. மேலும் நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன், எனது கருத்துப்படி சிறிய கனவு காண்பது குற்றம் போன்றது. ஏனெனில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கும் 2 கால்கள் உள்ளன, எனக்கும் 2 கால்கள் உள்ளன, 2 கைகள் உள்ளன. நாமெல்லாம் ஒரே விதமாகவே இருக்கிறோம். ஆனால் யாரோ ஒருவர் 1 லட்சம் சம்பாதிக்கிறார், யாரோ 10 லட்சம் சம்பாதிக்கிறார், யாரோ 5 லட்சம் சம்பாதிக்கிறார், யாரோ 5000 கூட சம்பாதிக்க முடியவில்லை. இதற்கு பின்னால் ஒரே ஒரு காரணம்தான், அதாவது அர்ப்பணிப்பு இல்லை, பெரிய இலக்கு இல்லை, பெரிய கனவு இல்லை. நேரத்தில் நானும் நினைத்தேன். ஆனால் உண்மையில் அது முற்றிலும் மாறியது. ஏனெனில் எனக்கு நேர்காணலில் உட்கார வாய்ப்பு கிடைக்கவில்லை. பிறகு நான் முடிவு செய்தேன், இல்லை, எனக்கு வர்த்தகமே செய்ய வேண்டும், வர்த்தகத்திலிருந்தே பணம் சம்பாதிக்க முடியும் என்பதே என் ஆரம்ப சிந்தனை. ஆனால் இன்று நான் வீட்டில் உள்ளவர்களிடம் பணம் கேட்டேன். 100 மற்றும் 10% பேர் மறுத்துவிட்டார்கள். ஏனெனில் வர்த்தகத்திற்காக அவர்கள் பணம் கொடுக்க முடியாது என்றார்கள். உன் படிப்புக்கான கடனை ஏற்கனவே எடுத்துவிட்டேன். இப்போது எனக்கு பொறியியல் பட்டம் உள்ளது. உனக்கு செய்ய வேண்டும் என்றால் நீயே உனக்காக கண்டுபிடிக்க வேண்டும். என்னிடம் ஒரு தேர்வு மட்டுமே இருந்தது. அந்த நேரத்தில் என்னிடம் பட்டம் இருந்தது. அதை பயன்படுத்தி நான் வேலை செய்வேன் என்று நினைத்தேன். அந்த நேரத்திற்கு பிறகு நான் பெங்களூருக்கு வந்தேன். பெங்களூரில் மென்பொருள் ஐடி நிறுவன வேலைகள் நிறைய உள்ளன. எனவே என் நண்பர்கள் எல்லோரும் வந்தது போல நானும் வந்தேன். எனக்கு கல்வி சதவீதம் குறைவாக இருந்ததால் ஒரு கோர்ஸ் செய்ய வேண்டியிருந்தது. அதுக்கு பிறகு 2 முதல் 4 மாதங்களுக்கு பிறகு எனக்கு வேலை கிடைத்தது. ஆனால் ஒரு புள்ளியை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். எனது இறுதி இலக்கு வர்த்தகம்தான். ஆனால் பலர் ஒரு தவறான கருத்துடன் வருகிறார்கள். அவர்கள் படிப்பை முடிக்காமல் வருகிறார்கள் மற்றும் வருகிறார்கள். இல்லை, நாங்கள் வர்த்தகம் மட்டுமே செய்ய வேண்டும், வேறு எதையும் செய்ய வேண்டாம். உங்களுடைய புதிய வளங்களை உருவாக்குங்கள். முதலில் உங்கள் அடிப்படை கல்வியை உங்கள் வீட்டார் கொடுத்ததை முதலில் முடித்து விடுங்கள். முதலில் நிரூபித்து பணம் சம்பாதிக்கலாம். பின்னர் உங்கள் பாதையை நீங்கள் தீர்மானிக்கலாம். நீங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னிடம் பணம் இருந்திருந்தால் அல்லது என் குடும்பத்தினர் எனக்கு அந்த நிலையில் பணம் கொடுத்திருந்தால் இன்று நான் ஒரு வர்த்தகர் இருக்க மாட்டேன். இந்த உண்மையின் ஆரம்ப நிலையில் உற்சாகம் இருந்தது, சந்தையின் மீது நல்ல பணம் இருந்தது, நான் ஒரு வர்த்தகராகுவேன். இந்த இலக்கும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அனுபவம் இல்லை. 110% ஆரம்ப நிலையில் அது பூஜ்ஜியமாக இருக்கலாம். இருந்திருந்தால் செய்திருப்பேன். முதல் முயற்சி மூலதனம் ஏற்பாடு செய்ய வேண்டும். வர்த்தகத்திற்காக கருத்து நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். முதலில் வர்த்தகத்திற்காக மூலதனம் தேவை. நான் பொறியியல் பட்டத்தை பயன்படுத்தினேன். கூடுதலாக ஒரு பாடநெறி செய்தேன். அதன் பிறகு வேலை கிடைத்தது.
ஆரம்பத்தில் எல்லாரும் உற்சாகமாக இருந்தார்கள். நானும் வேலை கிடைத்தது, வர்த்தகம் இப்போது நான் செய்யலாம், பணம் வரும், சம்பளத்தை நான் பயன்படுத்துவேன் என்று நினைத்தேன். எனக்கு நினைவிருக்கிறது, நான் 23 மாதங்கள் வேலை செய்வேன் என்று நினைத்தேன். அதன் பிறகு அந்த ஒரு சம்பளம் பயன்படுத்தி ஒன்று சிறிய 1-2 லட்சம் கடன் எடுத்து நான் வர்த்தகம் தொடங்கலாம். எனக்கு நம்புங்கள், நான் 3 மாதம் நினைத்தேன் வேலை விட்டு விலக. அதற்கு அரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. பின்னால் என்ன காரணம் உள்ளது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆரம்பத்தில் நான் ஒரு மாத சம்பளம் வரும் நினைத்தேன். ஒரு உண்மையை சொல்கிறேன். அந்த நாளை எனக்கு நினைவுள்ளது. என் சம்பளம் திருத்தப்பட்டது. நான் பங்கு சந்தையில் உள்ள கமோடிட்டியில் ஒரே நாளில் 90% மூலதனத்தை இழந்துவிட்டேன். உங்களுக்கு புரிந்திருக்கும். முதல் சம்பளம், எல்லா நண்பர்களும் மக்கள் ஏதாவது திட்டமிடுகிறார்கள், என்ன வாங்க வேண்டும், போன் வாங்க வேண்டும், எங்காவது போக வேண்டும். ஆனால் என் 90% முதலீடு இழந்துவிட்டது. என் மனதில் எப்போதும் இதன் பின்னால் என்ன காரணம் இருக்கிறது இருந்தது. எப்போதும் எனக்கு இழப்புகள் ஏற்பட்டால் நான் ஒரு விஷயத்தை தெளிவாக வைத்திருந்தேன். இதன் பின்னால் உள்ள காரணத்தை அறிய வேண்டும். இழப்புகள் ஏற்பட்டது நல்லது, இன்று ஏற்பட்டது என்ன தெரியும், நாளை காலை எனக்கு 1 லட்சம் இருக்கும், நல்லது, 1 லட்சம் இல்லை. இதற்காக இன்று எனது இழப்புகள் குறைவாக உள்ளன. ஒரு நேரத்தில் எனக்கு வாடகை கொடுக்க கூட பணத்தை ஏற்பாடு செய்ய நேரம் பிடித்தது. கடன் எடுக்க அல்லது நண்பரிடம் உதவி கேட்க நான் உதவி கேட்பேன் என்றால் இலவசமாக ஆலோசனை கொடுப்பார்கள். வர்த்தகத்தை விட்டுவிடு, நாசமாகி விடுவாய். இன்று ஒன்று நாள் மக்கள் நேரம் கேட்கிறார்கள், வர்த்தகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. நீ எப்போது விடுமுறையில் இருக்கிறாய், எங்களுக்கு வர்த்தகம் கற்றுத்தர முடியுமா? என் கருத்தை புரிந்து கொள்கிறீர்கள். என் உள்ளுணர்வு தெளிவாக இருந்தது. எனக்கு வர்த்தகராக வேண்டும். ஒரு வேலை நேரத்தில் நான் 20 நிமிடத்திற்கு மேல் இடைவெளி எடுத்ததில்லை. இதற்கு பின்னால் ஒரு காரணம் உள்ளது. ஏனெனில் சந்தைக்கு நான் நேரம் ஒதுக்க வேண்டும். பலர் தங்கள் வேலை மற்றும் சம்பளத்தில் மகிழ்ச்சியாக இருந்தனர். அவர்கள் தங்கள் விவாதங்களை செய்து கொண்டிருந்தனர். 23 முறை இடைவெளி எடுத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நான் கணினி திரையின் முன் ஒட்டிக்கொண்டிருந்தேன். பணம் இழந்தால் ஏன் இழந்தது, என்ன புள்ளியை நான் தவறவிட்டேன் வாழ்க்கையில்? மற்ற அனைவரும் கற்றுக்கொண்டார்கள், ஆனால் நான் காணவில்லை. ஒரு தொழில்முறை வர்த்தகர் எப்படி நடந்து கொள்கிறார்? நிறைய புத்தகங்கள் படித்தேன், நிறைய வலைப்பதிவுகள் பார்த்தேன், நிறைய வீடியோக்கள் பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, இது எல்லாம் மனோதத்துவம் பற்றியது. மக்கள் சந்தையை பற்றி கற்றுக்கொள்ள நேரம் ஒதுக்காமல் நேரடியாக பணத்துடன் வர்த்தகத்தில் இறங்கிவிடுகிறார்கள். 10க்கா 20 ஆகும், 20க்கா 40 ஆகும். அப்படியெல்லாம் ஒருபோதும் நடக்காது. கற்பனை செய்து பாருங்கள். இன்று நீங்கள் வர்த்தகம் செய்தீர்கள், 200 ஆகிவிட்டது, 1 லட்சம் இருந்தது 2 லட்சம் ஆகிவிட்டது, 20க்கா 25 ஆகிவிட்டது, கோடி 2 கோடி ஆகிவிட்டது. உங்களே பைத்தியமாகி விடுவீர்கள். பணத்தை கையாள்வது பற்றி மெதுவாக கற்றுக்கொள்ள வேண்டும். இழப்புகள் உள்ளன, லாபத்தின் சுகம் உள்ளது. இழப்புகளை அறியவில்லை என்றால் சந்தை உங்களை நசுக்கிவிடும். நீங்கள் வர்த்தகத்திற்கு பொருத்தமானவராக இருக்க முடியாது. அப்படின்னாலே ஒரு மற்றும் அரை ஆண்டுகளுக்கு பிறகு நான் வேலை விட்டதை விட்டுவிட்ட போது கூட சூழ்நிலைகள் நல்லதாக இல்லை, வர்த்தகராகவில்லை.
நேரம் எடுத்துக்கொண்டது, ஆனால் எனக்கு புரிந்தது. இன்று இல்லை என்றால் நாளை நான் எளிதாக வர்த்தகர் ஆகிவிடுவேன். நேற்று நேரத்திலே நான் முடிவு செய்தேன். ஏனெனில் வேலைக்குள் நான் வர்த்தகத்துடன் தொடர்புடைய வீடியோக்களை பார்க்கிறேன் அல்லது வலைப்பதிவுகளை பார்க்கிறேன் என்றால் மேலாளர் ஒருபோதும் மகிழ்ச்சி அடைய மாட்டார். அதிக பாராட்டுகள் கிடைக்கவில்லை. அவரும் என்னை ஊக்குவித்தார். இங்கிருந்து நான் எனது மீது இவ்வளவு நேரத்தை முதலீடு செய்தால் அதைவிட அதிக சதவீதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே நான் முடிவு செய்தேன். சேர்த்த பணத்தை வங்கியில் இருந்து கடன் எடுத்தேன். அதுக்கு பிறகு நான் வேலை விட்டுவிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். ஒரு வருடத்தில் எனக்கு நேரம் கொடுப்பேன். ஒரு வருடத்தில் நான் ஒரு வர்த்தகர் ஆகவில்லை என்றால் வாழ்க்கையில் வர்த்தகத்தை பற்றி குறைந்தது பேசவே மாட்டேன். அந்த நேரத்தில் நான் விட்டுவிட ஒரு நல்ல காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் குழு, அந்த நேரத்தில் எனக்கும் ஒரு சம்பளம் வருகிறதே, பணம் வருகிறதே, வசதியாக வாழ்க்கை நடக்கிறதே என்று தோன்றியது. ஆனால் ஒரு கட்டத்தில் நான் மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தேன். இன்று என் வயது 25 அல்லது 26. இன்றைக்கு நான் வேலை விட்டு விலகவில்லை என்றால் 40 வயதில் அல்லது 30 வயதில் மிகவும் கடினமாகிவிடும். ஏனெனில் அந்த நேரத்தில் பல பொறுப்புகள் வந்து சேரும். நான் இதை தேர்ந்தெடுத்தேன், நான் முயற்சி செய்தேன், பயம் இருந்தது, நான் கணக்கிட்ட ஆபத்தை எடுத்தேன், நான் செய்தேன், கணக்கிட்டேன். ஒரு முக்கால் வருடம் வேலை செய்தேன், சில பணத்தை சேகரித்தேன். 12 லட்சம் எனது கையில் இருந்தது. நான் ஒரு வருடம் சந்தையில் வாழ முடியும் என்று நினைத்தேன். ஒரு திட்டம் உருவாக்கினேன், ஒரு சாலை வரைபடம் உருவாக்கினேன். அதன் பிறகு வேலை விட்டுவிட்டேன். நிறைய பேர் வந்து, இல்லை சார், எங்களிடம் 1 லட்சம் இருக்கிறது, நாங்கள் உழைப்போம், பணம் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. எப்போதும் ரிஸ்க் கணக்கிடுங்கள். அதனால்தான் நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்படுகிறீர்கள், ஏனெனில் உங்கள் ரிஸ்க் திறன் இல்லை. நீங்கள் சரியான திறனை அடைந்தால் உங்களுக்கு பின்னர் வர்த்தகம் இருக்காது அல்லது வாழ்க்கை இருக்காது. நான் இந்த அனைத்து புள்ளிகளையும் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு மெதுவாக எனக்கு மேலும் பிடித்தது. அப்போது நான் பவர் ஆஃப் ஸ்டாக்ஸ் வீடியோவை தொடங்க முடிவு செய்தேன். ஏனெனில் எனக்கு புரிந்துவிட்டது, பவர் ஆஃப் ஸ்டாக்ஸ் சக்தி வாய்ந்தது, எவ்வளவு பணத்தை நீங்கள் உருவாக்க முடியும். ஆனால் என் குரல் எங்காவது சென்று சேரவில்லை. மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க நான் யூடியூப் சேனலை தொடங்கினேன். மெதுவாக வளரத் தொடங்கியது. இன்று வரை நான் எப்போதும் யூடியூப் சேனலை ப்ரமோட் செய்யவில்லை. எனது பார்வையாளர்கள் உண்மையானவர்களாகவும் இயற்கையானவர்களாகவும் இருந்தால் இது நல்லது என்று நினைக்கிறேன். ஏனெனில் அதற்காக ஜெர்மனி தொடங்கியது. 18 911 நல்லது. திருப்புமுனை 2020 வந்தது. அப்போது தொற்று நோய் இருந்தது, சந்தை சரிந்து கொண்டிருந்தது. நேரத்திலிருந்து நான் 2018 முதல் சந்தையை பார்த்து வருகிறேன். இது ஒரு சரிவு உள்ளது, சந்தை அதிக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. நான் என்ன செய்தேன்? 2020 பேண்டமிக் பற்றிய செய்தி வந்தபோது சந்தையில் அந்த செய்தி தாக்கியது. அப்போது வங்கியின் நிப்டி சுமார் 30,000 சுற்றி இருந்தது. நான் குறுகிய காலத்தில் 70 லட்சத்திற்கும் மேல் சம்பாதித்தேன். அந்த மூலதனத்தை மெதுவாக 2020 3.7 கோடியாக மாற்றினேன். அது வர்த்தகத்தில் இருந்து மட்டுமே கிடைத்த லாபம். எனது கருத்து, நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்வீர்கள். இது மிகவும் கடினம் அல்ல. நீங்கள் நினைக்கிறீர்கள் வர்த்தகர் ஆக வேண்டும் என்றால் நீங்கள் நாளை காலை எழுந்து வரலாம், 10 வலைப்பதிவுகளை படிக்கலாம், 10 வகுப்புகளை எடுத்துக்கொள்ளலாம், அப்போ நீங்கள் வர்த்தகர் ஆகிவிடுவீர்கள்.
இது இவ்வளவு எளிதல்ல. முதலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பு கொடுக்க வேண்டும். பலர் என்னிடம் கேட்கிறார்கள், நீங்கள் அந்த நேரத்தில் வர்த்தகத்தை ஏன் தொடங்கினீர்கள் சார்? நீங்கள் வேலை செய்யக்கூடியிருந்தீர்கள் அல்லது வேறு விஷயங்களை செய்யக்கூடியிருந்தீர்கள் அல்லது வேலை தொடர்ந்தபடியே செய்யக்கூடியிருந்தீர்கள். ஆனால் ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் எனக்கு நான் சரியாக செய்யவில்லை என்று தோன்றியது. அதாவது எனக்கு அந்த வேலை உணர்வே வரவில்லை, நான் என்ன செய்கிறேன் என்று தெரியவில்லை. வர்த்தகத்தின் பேச்சு வந்தால் எனக்கு தொடர்புடைய உறவினர் போல உணர்ந்தேன். அதனால்தான் நான் பேசுகிறேன். இதுவும் ஒரு துறைதான். நீங்கள் இதற்குள் ஆர்வமாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டும். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு இவையெல்லாம் முக்கியமானவை. கொஞ்சம் கவனத்தை திருப்புங்கள். உங்களுக்கு மருத்துவர் ஆக வேண்டும் என்றால் 10 மணி நேரம் படிக்க நேரம் தேவைப்படும். அதே போல வர்த்தகர் ஆக வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பு தேவைப்படும். நேரம் ஒதுக்க வேண்டும். நீங்கள் செயல்முறைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நான் ஒரு சாலை வரைபடம் உருவாக்கினேன். வேலை விட்டு வெளியேறிய போது எனக்கு ஒரு சாலை வரைபடம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் வர்த்தகத்திற்கு ஒரு சாலை வரைபடம் இருக்கும். எழுந்தவுடன் அதை செய்வேன். உங்களுக்கு ஒரு லாபத்தை காட்டியுள்ளேன். 5 லட்சம்க்கும் மேல் லாபம் காட்டியது அந்த சாலை வரைபடம். அந்த வர்த்தக திட்டம் நேற்று முதல் தயாராகிவிட்டது. 2 விஷயங்களுக்கு நான் என்னை மிகவும் சிறந்தவனாக கருதுகிறேன். முதல் விஷயம் என்னவென்றால், என் வீட்டார் ஆரம்ப காலத்தில் எனக்கு பணம் கொடுக்கவில்லை அல்லது என்னிடம் பணம் இல்லை. பணம் இல்லாததால் நான் நேரத்தை பயன்படுத்தினேன். விஷயங்களை கற்றுக்கொள்ள பங்கு சந்தை என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அது இன்று எனக்கு பணம் கொடுக்கிறது. ஆரம்ப நிலையில் எனக்கு பணம் இருந்தால் 100 மற்றும் 10% பணத்தை இழந்திருப்பேன். நானும் அதையே சொல்வேன். சந்தை ஒரு சூதாட்ட இடம் போல இருந்தது. ஏனெனில் நான் சரியான முயற்சியும் நேரமும் செலவழிக்கவில்லை. சந்தையை புரிந்து கொள்ள எனக்கு சில ரூபாய் அல்லது சில லட்சம் இருந்ததால் நான் சந்தையில் முதலீடு செய்தேன். நஷ்டம் ஏற்பட்டால் அதை யாரையாவது குற்றம் சொல்ல வேண்டும். மனித இயல்பாக சந்தையை குற்றம் சொல்கிறார்கள். சந்தை பணம் தரவில்லை. விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஸ்டாக் மார்க்கெட் 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரை சென்றால், அதாவது 200 400 ஒரு பங்கு போகிறால் பணம் சம்பாதிக்க 110% வாய்ப்பு உள்ளது. நீங்கள் 2010க்கு வாங்கி அதை 2080க்கு எப்படி விற்க முடியும் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். மத்திய பகுதியை எப்படி வீட்டிற்கு கொண்டு வர முடியும் என்பதுதான் உங்கள் திறமையை வரையறுக்கிறது. ஒரு இன்டர்ஹெண்டில் நான் உங்களுக்கு சில புள்ளிகளை சொல்ல விரும்புகிறேன். சிம்பிளிஃபைட்டில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சில புள்ளிகள் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் இது என் வாழ்க்கை அனுபவம், அதனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல்ல சிலர் கருத்து தெரிவிக்கிறார்கள், சார் பணம் அப்படி இல்லை முக்கியம், பணம் எல்லாமே இல்லை அப்படின்று நான் சொல்றேன். இந்த வரியை சொல்லும் முன் ஒரு விஷயத்தை, ஐநா தொகுப்பை வைத்திருக்கிறீர்களா அல்லது பணம் சம்பாதித்து விட்டீர்களா என்பதை உறுதிப்படுத்துங்கள். ஏனெனில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்கிறீர்கள், உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. உங்களுக்கு பணம், உங்களிடம் போதுமான பணம் இருந்தால் அப்படிதான் நீங்கள் பணம் எல்லாமே அல்ல என்று சொல்ல முடியும். பின்னர் வாழ்க்கையின் மற்ற அம்சங்களில் நீங்கள் வேலை செய்யலாம் மற்றும் பிற விஷயங்களில் கவனம் செலுத்தலாம். இதற்காக உங்கள் பொருட்கள் மற்றும் அடிப்படை தேவைகளை முதலில் பூர்த்தி செய்யுங்கள் என்பதை உறுதிப்படுத்துங்கள். நானும் அந்த நேரத்தில் பஸ்ஸில் போகும்போது எனக்கும் இந்த கார் இருக்க வேண்டும், இந்த வண்டி இருக்க வேண்டும், இந்த பங்களா இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். நானும் நினைத்தேன். ஆனால் ஆசையும் நிஜமும் முற்றிலும் வேறுபட்டவை. அதற்காகவே நான் உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் அதற்காக உழைக்க வேண்டும். இல்லையெனில் மற்றவைகளிலிருந்து எல்லாம் போய்விடும். உங்களுக்குள்ளும் ஒரு மில்லியனர், பில்லியனர் இருக்கலாம், அல்லது உங்களிடம் ஒரு மில்லியனர் ஐடியா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை. அடுத்த கட்டத்தை எடுத்து அதற்காக உழைக்க வேண்டும். நான் அந்த நேரத்தில் ஆசைப்படினேன், உழைத்தேன். இன்று நீங்கள் என்னை பார்த்தால் லட்சக்கணக்கான லாபம் அல்லது கோடிக்கணக்கான லாபம் அல்லது எந்த ஒரு ஆடம்பர காரையும் பார்த்து இருப்பீர்கள். இது ஒரே இரவில் உருவாகாது, இதற்கு நேரம் பிடிக்கும். இறுதியில் நான் உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகிறேன், வெறும் அதை பயன்படுத்தாதீர்கள், உறுதியாக உழைக்கவும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை எளிதாகும், உங்கள் கனவு நிஜமாக மாறும். நன்றி. நீங்கள் இந்த பங்கின் முடிவுக்கு வந்திருந்தால் நான் உங்களுக்கு மற்றொரு பங்கின் ஒரு வேறு வடிவத்தை காட்ட விரும்புகிறேன். அதில் நான் நீண்ட காலமாக இணைந்துள்ளேன் மற்றும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதில் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ஜோஷ் டாக்ஸ் ஒரு புதிய ஆப் வெளியிட்டுள்ளது. அதன் பெயர் ஜோ ஸ்கில்ஸ். இது புதியது அல்ல, நீண்ட காலமாக உள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். ஜோ ஸ்கில்ஸில் நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாடநெறிகளை தேடலாம். அவை உங்களுக்கு பௌதிகவியல், வேதியியல், வர்த்தகம், வணிகக் கல்வி போன்றவற்றை போதிக்காது. ஆனால் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றன. நான் ஜோ ஸ்கில்ஸில் பல பாடநெறிகளை உருவாக்கியுள்ளேன். பொது பேச்சு, உணர்ச்சி நெருக்கடியை எவ்வாறு சமாளிக்க வேண்டும், உங்கள் தனிப்பட்ட தன்மையை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்பவற்றில். ஒவ்வொரு பாடநெறியிலும் தினசரி வினாடி வினா பயிற்சிகள் உள்ளன. இது ஒரு அழகான சமூகமாகும். இது உங்களை ஆதரிக்கும், உங்களை ஊக்குவிக்கும். இன்று ஜோ ஸ்கில்ஸை பதிவிறக்கம் செய்து அதன் பாடநெறிகளை ஆராய்ந்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுங்கள்.